சென்னை அடையார் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் மலபார் கோல்டு டைமண்ட்ஸின் முப்பத்தி மூன்றாவது ஷோரூம் திறக்கப்பட்டது. முன்னதாக இந்த புதிய ஷோரூமை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார். உடன் மலபார் கோல்டு டைமண்ட்ஸின் தமிழ்நாடு மண்டல தலைவர் யாசர், தமிழ்நாடு மண்டல வர்த்தக தலைவர் சபீர், தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு, தமிழ்நாடு மேற்கு மண்டல தலைவர் நௌசாத் உட்பட மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் உடனிருந்தனர். மலபார் கோல்டு டைமண்ட்ஸ் பதினான்கு நாடுகளில் நானூற்றி பத்துக்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களுடன் உலகின் மிக சிறந்த நகை விற்பனமாக உருவெடுத்துள்ளது. தமிழகத்தில் முப்பத்தி மூன்று கிளைகளுடன் செயல்பட்டு வருகின்றது. இந்த ஷோரூமில் வெட்டாத வைரத்தால் செய்யப்பட்ட எரா, விலை உயர்ந்த கற்களால் செய்யப்பட்ட நகை தொகுப்பான பிரீசியா, கைவினை கை கலைஞர்களால் கையால் செய்யப்பட்ட நகை தொகுப்பான எத்தனிக், நமது கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் பாரம்பரிய இந்திய நகை வடிவமைப்புகளில் உருவான டிவைன், குழந்தைகளுக்கான நகை தொகுப்பான ஸ்டார்லைட் ஆகியவை இந்த ஷோரூமில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிறுவனம் தனது லாபத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை சுகாதாரம், கல்வி, வீட்டு வசதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மகளிரை அதிகாரமயமாக்கும் என்ற சமூக பொறுப்பு திட்டங்களுக்கு செலவு செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். ஆஹ் மலபார் கோல்டு டைமண்ட்ஸ் அடையார்ல ஆஹ் தமிழ்நாட்டோட முப்பத்தி மூணாவது கிளை இன்னைக்கு திறந்திருக்கோம். ஆஹ் மா சுப்பிரமணியம் சார், ஹெல்த் மினிஸ்டர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம இது வந்து தமிழ்நாட்டோட, இந்தியாவோட நாற்பது நானூத்தி இரநூத்தி இருபத்தி ஓராவது ஷோரூம். மலபார் குடும்பம் வந்து ஆஹ் அதிகமா விரிவாக்கம் ஆயிட்டு இருக்க இந்த ஸ்டேஜ்ல நம்ம இங்க அடையாறுல ஒரு நல்ல லொகேஷன்ல திறந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அண்ட் எல்லா கஸ்டமரும் வந்து இங்க இருக்கிற ஜுவல்லரிஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு, இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஆஹ் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாங்க, மலபார் விசிட் பண்ணுங்க. நிறைய நம்ம கிட்ட வந்து ஆஃபர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க.
ஓகே, டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் வந்து சில்வர் காயின் நம்ம கிஃப்ட் ஆஃபர் பண்ணியிருக்கு. சென்னையில் வந்து எயிட் ஸ்டோர், தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி மூணு ஸ்டோர் இருக்கு. Globally four twenty one store open ஆயிருக்கு.